சீமானுக்கு இருக்கிற அறிவுக்கூட, அவரிடத்திலிருக்கிற நேர்மைக்கூட ஈ.வே. ராமசாமிக்கு முற்றிலும் இருந்ததில்லை என்பதே நாம் கண்டறிந்த உண்மை. ஏன் அவ்வாறு சொல்கிறோமென்பதை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. பெரியாரை ஏற்றுக்கொண்டு அவர் ஆதரவாளனாக இருந்துவிட்டு பெரியாரை விமர்சிப்பது அயோக்கியத்தனம் இல்லையா என சீமானிடம் கேள்வி எழுப்பப்பட்டதற்கு, ஆமாம் அன்றைக்கு அறிவில்லாமல் இருந்தேன். பெரியாரை முழுமையாக தெரியமலிருந்தேன். அதனால் ஆதரித்தேன். இன்றைக்கு படிக்க படிக்கத்தானே எல்லாம் தெரிகிறது. நேற்றுவரை இருந்த முட்டாள்தனம் அகல்கிறது என கூறுகிறார். நியாயமான ஏற்றுக் கொள்ளும்படியான பதிலை தான் தருகிறார் தன் முரண்பாடுகளுக்கு சீமான். இது போல் ஈ.வே. ராமசாமி எங்காவது தன் முட்டாள்தனமான முரண்பாடுகளுக்கு பதில் தந்திருக்கிறாரா என பார்த்தால் தந்திருக்கிறார். ஆனால் அந்த பதிலில் நேர்மை தான் துளியுமில்லை. ஈ.வே. ராமசாமி என்ன சொல்கிறார் தன் முட்டாள்தனமான முரண்பாடுகளுக்கு. நான் மாறுவது ஏன்? என தனித் தலைப்பே தந்து ஈ.வே. ராமசாமி கூறியது, நான் அடிக்கடி கொள்கையில் மாற்றமடைபவன் என்று சொல்லப்படுகிறது. உண்மையாக இருக்கலாம். நீங்கள் அதை ஏன் கவனிக்கிறீர்கள்? ஒரு மனிதன் அவன் பிறந்தது முதல் இன்றுவரை திருடிக்கொண்டே இருக்கின்ற ஒரே நிலைக்காரன் என்று சொல்லப்பட்டால் அவன் மகா யோக்கியனா? எந்த மனிதனும் ஒரே நிலையில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் ஏன் ஆசைப்படுகிறீர்கள்? அதனால் உங்களுக்கு என்ன லாபம்? மாறுதல் முற்போக்குள்ளதா பிற்போக்குள்ளதா? அதனால் மக்களுக்கு நன்மையா தீமையா? என்பன போன்றவைகளை கவனிக்க வேண்டியது தான் அறிவாளிகளின் கடமையாகும். மற்றும் பொது நன்மையை உத்தேசித்து கஷ்டப்படுகிற மக்கள் நன்மையை உத்தேசித்து மாறினானா அல்லது சுயநலத்திற்கு அக்கிரமமான லாபமடைவதற்கு மாறினானா என்று பார்க்க வேண்டும். யோக்கியன் அறிவாளி ஆராய்ச்சியாளி பொறுப்பாளி ஆகியவர் மாற வேண்டியது அவசியமாகலாம். அதைப்பற்றிய கவலை ஏன்? யார் எப்படி மாறினாலும் பார்க்கின்றவர்களுக்கு புத்தியும் கண்ணும் சரியாய் இருந்தால் மாற்றத்தைப் பற்றி ஒன்றும் ஆபத்து வந்துவிடாது.
மாறுதல்கள் காலத்திற்கும் பகுத்தறிவிற்கும் முற்போக்கிற்கும் ஏற்றாற்போல் நடந்துதான் தீரும். எனவே நான் மாறுதலடைந்துவிட்டேன் என்று சொல்லப்படுவதில் வெட்கப்படுவதில்லை. நாளை நான் எப்படி மாறப்போகிறேன் என்பது எனக்கே தெரியாது. ஆகையால் நான் சொல்வதை கண்மூடித்தனமாய் நம்பாதீர்கள். குடி அரசு, அக்டோபர் 11 1931. புத்திசாலிதனமாக பேசுகிறேன் என வழக்கம் போல் முட்டாள்தனமாக பேசி விட்டார். நான் மாறுவதை ஏன் கவனிக்கிறீர்கள் என கேட்கிறார். மாறுவதை கவனித்தால்தானே மாறுவதிலுள்ள திருட்டும் புரட்டும் தெரியும். திருடன் திருடனாகவே அதாவது ஒரு நிலைக்காரனாகவே இருக்க யாரும் விரும்புவதில்லை. ஒரு பொறுக்கி ஒரு விலை மகள் அவ்வண்ணமே வாழ்ந்து வாழ்க்கையை முடிக்க வேண்டும் என பகுத்தறிவுள்ள எவனும் விரும்ப மாட்டான். நல்லவனை யோக்கியனாகவே இருக்க விரும்புவதை யாராவது தவறென்று சொல்வார்களா. மாறிக் கொண்டே இருப்பதை மாற்றத்தை வரவேற்க வேண்டும் என்றால் திருடன் யோக்கியனாக மாறவேண்டும். அதை வரவேற்போம். அதே நேரம் எந்த மாற்றத்தை வரவேற்க இயலாது. யோக்கியன் திருடனாக மாறுவதை வரவேற்க முடியுமா. நல்லவள் விலைமகளாவதை வரவேற்க முடியுமா. நிச்சயம் முடியாது. நாம் எதுவாக மாறுகிறோமோ அதைப் பொறுத்துத் தான் வரவேற்பும். விமர்சனமும். இதை உணர்கிற திராணியில்லாது ஈ. வே. ராமசாமி நான் மாறுவதைப் பற்றி உங்களுக்கென்ன என புலம்பி தள்ளி இருக்கிறார் எனதான் சொல்ல வேண்டும். ஈ. வே. ராமசாமியின் மாற்றத்தில் அதாவது முரண்பாட்டில் பொது நலமிருந்ததா சுயநலமிருந்ததா என பார்த்தால் சுயநலம் தான் இருந்தது. ஈ. வே. ராமசாமி அயோக்கிய நிலையிலிருந்து யோக்கிய நிலைக்கு மாறியதை யாரும் விமர்சிக்கவில்லை. யோக்கிய நிலையிலிருந்து அயோக்கிய நிலைக்கு மாறியதைதான் விமர்சிக்கிறோம். விமர்சிக்கதானே வேண்டும். இந்த பதிவில் ஈ. வே. ராமசாமியின் முட்டாள்தனமான முரண்பாடுகளைப் பற்றி பேச அவர் முஸ்லிம்கள் விஷயத்தில் முரண்பட்டதை எடுத்துக் கொள்வோம். பார்ப்பனர் துலுக்கரால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. முஸ்லிம் ஆட்சியில் மற்ற மக்கள் பட்ட கொடுமை கொஞ்சமா. ஜிசியா போன்ற தனிவரிகள் தொல்லை என்று ஈ. வே. ராமசாமி முஸ்லிம்கள் குறித்து 1925 இல் பகுத்தறிவு பேசத் துவங்கி நாத்திகமெல்லாம் பேசத் துவங்கி நாற்பதாண்டு காலம் கழித்து ஏப்ரல் 23 1964 இல் சொல்லுகிறார் அப்படி. இடைப்பட்ட காலத்தில் முஸ்லிம்களைப் பற்றி நாமென்ன பேசினோம் என்பதை மறந்து முட்டாள்தனமாக முரண்படுகிறார். ஒரு சமூகத்தாரைப் பற்றி தெரிந்து கொள்ள ஈ. வே. ராமசாமிக்கு பகுத்தறிவு பேசத்துவங்கிய பிற்பாடும் நாற்பதாண்டுகள் தேவைப்பட்டுள்ளது. வெட்கக்கேடு. அவரது மத அறிவு அந்த லட்சணத்தில் தானிருந்துள்ளது.
ஈ. வே. ராமசாமியின் பகுத்தறிவில் தெரியும் இந்த வெட்கக்கேட்டை. மானக்கேட்டை அம்பலப்படுத்தினால் ஈ. வே. ராமசாமியை அவதூறு செய்துவிட்டான் என மூக்கால் அழுகிறார்கள். மேலும் ஈ. வே. ராமசாமி கூறியது சிறுபான்மையினருக்கு இடம் ஒதுக்கி தனிப்படுத்திவிட வேண்டும் என்ன சொல்ல வருகிறார். தனிமைப்படுத்திவிட வேண்டும் என்றால் என்ன அர்த்தம். தனி பகுதி தனி தொகுதி என சொல்ல வருகிறாரா. அப்படி தான் சொல்ல வருகிறார். மக்களிடையே இருக்கும் பிளவை அகற்ற பாடுபடும் பகுத்தறிவாதி என சொல்லிக் கொண்டு. ஒரு சமூகத்தவரைத் தனித்து வைக்க வேண்டும் என்பது வடிகட்டிய அயோக்கியத்தனமில்லை. நேற்றுவரை முஸ்லிம் சமூகம் பற்றி ஈ. வே. ராமசாமி என்ன சொன்னாரென பார்த்தோமேயானால். ஈ. வே. ராமசாமியின் கருத்துக்கள் யாவும் பகுத்தறிவால் வந்ததல்ல சுய விருப்பு வெறுப்பு எனும் அரிப்பால் வந்தது என விளங்கும். அதனாலேயே ஈ. வே. ராமசாமியின் முரண்பாடுகளை வெறுமனே முரண்பாடு என கூறாமல் திரும்ப திரும்ப முட்டாள்தனமான முரண்பாடு என்றே விளிக்கிறோம். ராங்கறிவு ராமசாமி சொன்னது. கிறிஸ்தவர்கள் சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானாலும் இந்துக்கள் சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானாலும் புதிய கொள்கைகளை திரு நபி அவர்களிடம் தான் கடன் வாங்கியாக வேண்டும். அவரது கொள்கைகளுக்கு மேல் மக்கள் நலத்திற்குக் கொள்கைகள் வகுப்பதற்கு இப்போதுள்ள எந்த மதஸ்தருக்கும் தைரியமில்லை என்றுதான் சொல்ல வேண்டி இருக்கிறது. இஸ்லாம் மதக் கொள்கைகளுக்கு மேலாக ஒரு கொள்கை வகுக்க வேண்டுமானால் அது இப்போதைய ருஷ்ய மதமாகத் தானிருக்க வேண்டும். குடி அரசு சொற்பொழிவு ஆகஸ்ட் 24 1930. முஸ்லிம் ஆட்சியில் மற்ற மக்கள் பட்ட கொடுமை கொஞ்சமா. ஜிசியா போன்ற தனிவரிகள் தொல்லை என்றெல்லாம் 1964 இல் பேசிய நபர் தான். கிறிஸ்தவர்கள் சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானாலும் இந்துக்கள் சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானாலும் புதிய கொள்கைகளை முஸ்லிம் மதத்தவரிடம் தான் கடன் வாங்கியாக வேண்டும் என 1930 இல் கூறி உள்ளார். தான் எவ்வளவு கேவலமாக முரண்படுகிறோம் என ஈ. வே. ராமசாமி வெட்கப்படவில்லை. அதனால்தான் மாறினால் என்ன மாறி மாறி பேசினால் உனக்கென்ன என கோபப்படுகிறார். பகுத்தறிவாதி என்பவன் இவ்வளவு அறிவுத்தரம் தாழ்வானா. சரி ஈ. வே. ராமசாமி முஸ்லிம்கள் குறித்து சொன்ன இரண்டில் எது உண்மை. இரண்டில் ஏதாவது ஒன்றுதான் உண்மையாக இருக்க வேண்டும். இரண்டும் உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை. இரண்டில் ஏதாவது ஒன்றுதான் உண்மையாக இருக்கும்போது. இன்னொன்று பொய்யாகிறது. அந்த பொய்யையும் ஈ. வே. ராமசாமிதானே கூறுகிறார். சரி இரண்டில் எது உண்மை. எது பொய். ஈ. வே. ராமசாமியின் கூடவே இருந்த கி. வீரமணிதான் ஏதாவது சந்தர்ப்பத்தில் கேட்டு இருக்க வேண்டும்.
இப்படி இரண்டு விதமான கருத்துக்களை வைக்கிறீர்களே எது உண்மை. அதனை விளக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்குள்ளது என கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அதை சொல்லுகிற கேட்கிற தைரியம் கி.வீரமணிக்கு நிச்சயம் இருக்காது. ஒரு வேளை தைரியத்தை வரவழைத்து கொண்டு கேட்டு இருந்தாரேயானால். ஈ. வெ. ராமசாமி தான் நேர்மையாக பதில் தந்திருப்பாரா. என்ன வீரமணி என்னிடமே கேள்வி கேட்கறீங்க. பார்ப்பனர்களிடம் பொறுக்கி திங்க ஆரம்பிச்சிட்டிங்களா என கேட்டிருப்பார். சரி ஈ. வெ. ராமசாமி முட்டாள்தனமாக பேசினால் நமக்கென்ன உனக்கென்ன என சிலர் கூறலாம். நமக்கொன்றுமில்லை தான். ஒன்றை உயர்வாக சொல்லிவிட்டு அதையே தரந்தாழ்ந்து பேசுவது அல்லது ஒன்றை தரந்தாழ்ந்து பேசிவிட்டு அதையே உயர்வாக பேசுவதில் என்ன விபரிதம் உள்ளதென்றால். ஒரு நேரம் ஈ. வெ. ராமசாமி உயர்வானது என சொல்லி ஒருவன் அதனை ஏற்று அல்லது ஈ. வெ. ராமசாமி தாழ்வானது என சொல்லி அவன் அதனை நிராகரத்து. பிறகு ஒரு சமயம் தான் சொன்னதற்கு முற்றிலும் மாறான நிலை எடுத்தால். ஈ. வெ. ராமசாமியை தலைவனாக ஏற்று ஈவெராமசாமி சொன்னால் சரியாக இருக்கும் என நம்பி. சொந்தப்புத்தி வேண்டாம் ஈ. வெ. ராமசாமி புத்தி போதும் என முட்டாளாக மாறியவன். ஈ. வெ. ராமசாமியின் மாறுகிற புத்தியை கண்டால் என்ன செய்வான். அறிவுள்ளவனாக இருந்தால் என்ன செய்வான். சீமானைப் போல் நம்மைப் போல் ஈ. வெ. ராமசாமியின் பித்தலாட்டங்களை வெளி கொண்டு வரும் வேலைகளை செய்வான். கி. வீரமணியைப் போன்றோர் எவ்வளவு இழிநிலை என்றாலும் அதை பற்றி கவலைப்படாமல். போலி பத்திரிகை ஆசிரியராக போலி சமூகநீதியாளனாக போலி பகுத்தறிவாதியாக வெட்கமேயின்றி. ஈ. வெ. ராமசாமியின் முரண்பாடுகளை கண்டு கொள்ளாமல் அவர் புகழ் பாடுவார்கள் ஒரு சாண் வயிற்றுக்காக.